ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்களுக்கு இசைக்கருவிகளை வாடகைக்கு எடுத்து சென்ற திலீப்பை அந்த கருவிகளில் ஒன்றான கீபோர்டு மிகவும் வசீகரித்தது. அப்பா சிங்கப்பூரிலிருந்து வாங்கி வந்திருந்தது. அந்த டிஜிட்டல் ஒலி கேட்பதற்கே மிகவும் புதுமையாக இருந்தது. அந்த துல்லியமான சத்தத்தை இங்கே இசைப்பதிவில் ஏன் கொண்டு வர முடிவதில்லை என்று நண்பர்களிடம் ஆதங்கத்துடன் விவாதிப்பார் திலீப். மேல்நாட்டு இசையில் புதிய சவுண்டு புரட்சிகள் வெடித்துக் கொண்டிருந்த காலம் அது. அப்போதெல்லாம் சென்னையை விட பெங்களூரில்தான் இசைக்கடைகள் அதிகம். ரகுமானும் நண்பர்களும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பெங்களூருக்கு சென்று தங்களுக்கு பிடித்த மேற்கத்திய பாடல்களை கேசட்டுகளில் பதிவு செய்து வருவார்கள். 12 வயது திலீப்புக்கு அப்போதுதான் டிஜிட்டல் இசையிலும் ஆடியோகிராஃபியிலும் ஆர்வம் வந்தது. சொல்லப்போனால் இசையமைப்பாளர் ஆக வேண்டும் என்று அவர் எண்ணியதே இல்லையாம். ஒரு சிறந்த சவுண்ட் இன்ஜினியராக உருவாக விரும்பினார். அந்த நாட்களில் இசை என்பது எனக்கு வெறும் ஒரு தொழிலாக, குடும்பத்துக்கான உணவை சம்பாதிக்கும் வழியாக மட்டுமே தெரிந்தது. I was not crazy about the music. எனக்கு டெக்னாலஜியில் தான் ஆர்வம் இருந்தது. என்னால் கீபோர்டிலிருந்து கண்களை விலக்கவே முடியவில்லை. அது ஒரு மாய பொம்மை போல் காட்சியளித்து என்கிறார் ரஹ்மான். கீபோர்டை வெறுமனே வாசிப்பதோடு நிறுத்தாமல் அதை பிரித்து பார்த்து அந்த சத்தம் எப்படி, எதன் மூலம் வருகிறது என்பதையும் சொந்த ஆராய்ச்சியின் மூலமே கண்டுகொண்டார் திலீப். கிட்டார் இசை கலைஞரான ஜான் ஆண்டனி ஒரு முறை அவரிடம், இந்தியாவோட பிரதமர் யாருன்னு உனக்கு தெரியுமா? கொஞ்சம் வெளியில போய் அந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோ என்று அன்புடன் சொல்லியிருக்கிறார். அதற்கு திலீப்பின் பதில் என்ன தெரியுமா? ஒரு மெல்லிய புன்னகை மட்டுமே. அந்நாட்களில் அவருக்கு கீபோர்டு என்பது இசையும் நவீன டெக்னாலஜியும் இணைக்கும் உருவமாக இருந்தது. அந்த சிறிய மாய பொம்மைதான் அவரை பிறகு மலைக்க வைக்கும் உயரங்களுக்கு கொண்டு சென்றதுன்னு சொல்லலாம். கீபோர்டு இசையில் எழும் அந்த சந்தங்களையும் தீர்த்து வைக்கக்கூடியவராக அப்போது இருந்திருக்கிறார் ராகவன் என்கிற இசைக்கலைஞர். ஹார்ட்வேர் இன்ஜினியர் என்னும் அவரை சொல்லலாம். கீபோர்டில் தன்னால் தீர்க்க முடியாத ஏதாவது பிரச்சனை என்றவர்களிடம்தான் நள்ளிரவுகளில் ஓடுவார்கள். ஏனென்றால் ராகவன் வேலை பார்ப்பது இரவு நேரங்களில்தான். இரவுகளில் வேலை பார்க்கும் ஸ்டைல் அவரிடமிருந்து கூட திலீப்புக்கு வந்திருக்கலாம். ரிதம் பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய இசைக்கருவியின் செயல்பாடுகளை அவரிடம் பார்த்து பிரமித்தார் திலீப். அதிலிருந்து கிளம்பிய புத்தம்புது இசை ஒலிகள் அவரை மிரட்டின. கீபோர்டின் கிட்டாரில் தேர்ச்சி பெற்றிருந்தார் திலீப். ஸ்கூல் விட்டதும் வீட்டுக்கு ஓடி வரப்ப தெருமுனையிலேயே எங்கள் வீட்டில் இருந்து கீபோர்டு, எலக்ட்ரிக் கிட்டார் இசை சத்தம் பெருசாக கேட்கும். திலீப் சூப்பராக வாசிச்சுட்டு இருக்கும். நான் யூனிஃபார்ம் கூட கழட்டாமல் நின்று கேட்பேன். என் தலையில் ஹெட்ஃபோன் மாட்டி இப்போ கேளு, இன்னும் பிரமாதமாக இருக்குன்னு சொல்லுவாராம். பாப்கார்னு ஒரு யூலியஸ் மியூசிக், லக்ஷ்மிகாந்த் பேரில் மியூசிக்கில் ஹீரோன்னு ஹிந்தி பட பாட்டெல்லாம் அப்போ சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருந்ததாம். அதையெல்லாம் கீபோர்டில் பிரமாதமாக வாசிக்கிறாராம் நம்ம ரெஹானா. அப்பா இருந்த சோகத்திலிருந்து மெதுவாக அந்த குடும்பம் மறுபடி மீண்டு எழுந்தது. மெல்ல மெல்ல கீபோர்டில் நிபுணத்துவம் வந்ததும் திலீப்பை அரிஸ்டோக்ராட் என்கிற இசைக்குழுவில் வாசிக்க கூப்பிடுறாங்களாம். அந்த குழுவை சிறுவர்களால் அமைக்கப்பட்ட ஒன்றுதான். திலீப்பும் ஒரு சிறுவனாக அந்த இசைக்குழுவில் வாசிக்க ஆரம்பிச்சாராம். கூடவே ரெஹனாவும் திருமணம், பள்ளி ஆண்டு விழா போன்ற நிகழ்ச்சிகளில் ரகுமானின் கீபோர்டு வாசிப்பு நடந்தது. அதில் பெருசாக காசு எதுவும் கிடைக்காது, கூட்டி கழிச்சு பாருங்க, எதுவும் மிஞ்சாதுன்னு அம்மா கிண்டல் அடிப்பாங்களாம். நாங்கள் சிரிச்சுக்கிட்டே சமாளிப்போம் என்கிறார் ரெஹானா.
அடுத்து திலீப்புக்கு டெலிவிஷனில் கீபோர்டு வாசிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 1980களில் பிரபலமாக இருந்த தூர்தர்ஷனின் ஒண்டர் பலூன் நிகழ்ச்சியில் அடர்ந்து சிலிப்பிய தலைமுடியுடன் சிறுவன் திலீப் கீபோர்டு வாசித்ததையும் அது ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக இருந்ததையும் உங்களில் பலர் நினைவு கூறலாம். அதன் பிறகு ரூட்ஸ் என்கிற இசைக்குழுவில் இணைந்தார் திலீப். இசை பயணத்தின் அடுத்த கட்டம் அது. அந்த நாட்களில் ரகுமானின் இளம் வயது தோழராக இருந்தவர்தான் இப்போது உலகெங்கும் இசை பயணம் செய்து தூள் கிளப்பும் ட்ரம்மர் சிவமணி. தென்னாப்பிரிக்காவில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் அதிகாரப்பூர்வ ட்ரம்மராக ஸ்டேடியங்களில் முழங்கி வரும் சிவமணிக்கு அந்த பழைய நாட்களில் இனிய வசந்தமாக நினைவில் இருக்கின்றனன்னு சொல்லலாம். சின்ன வயசுலேயே நான், திலீப், ஜான் ஆண்டனி, ஜோஜோ ராஜான்னு நண்பர்கள் சேர்ந்து ரூட்ஸ்னு இசைக்குழு ஆரம்பித்தோம். வெஸ்டர்ன் கிளாசிக் முதல் நம்ம ஊர் மியூசிக் வரை ரொம்ப உற்சாகமாக புதுசு புதுசாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம். மெலடியை லயான்னும் பீட்டை தாலான்னும் சொல்லுவாங்க. அந்த ரெண்டிலுமே அப்போவே மாஸ்டராக இருந்தார் Ar Rahman. Sorry, அப்போ திலீப். இன்னைக்கு நான் உலகம் முழுக்க தெரியக்கூடிய இசைக்கலைஞனாக இருக்கேன்னா அதுக்கு அவர் கொடுத்த ஓப்பனிங் தான் காரணம். எம்எஸ்பி, இளையராஜான்னு எத்தனையோ பிரபல இசையமைப்பாளர்களுக்கு நான் பல படங்கள் வாசிச்சிருக்கேன். ஆனால் பட டைட்டில்களில் கேசட் கவரில் என் பேர் வந்ததே கிடையாது. அந்த பெருமையை முதல்ல செஞ்சது Ar ரஹ்மான் தான். சக கலைஞர்களை கௌரவிக்கிறதுல அவர் ரொம்ப பெருந்தன்மையானவர். சிவமணி போன்ற கலைஞர்களுடன் ரூட்ஸில் பணிபுரிந்தது ரஹ்மானுக்கும் புதிய அனுபவங்களை தந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கம்போசிங்கிலையும் அவருடைய ஆர்வம் பெருக ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். ரூட்ஸில் இருந்த நண்பர்கள் மூலமாக அவருக்கு ராக், பாப், ஜாஸ், ரேப் போன்ற இசை வடிவங்கள் அறிமுகமாயின. ரூட்ஸின் புகழ் இசை கலைஞர்களின் மத்தியில் மெதுவாக பரவ ஆரம்பித்தது. உலக புகழ்பெற்ற வயலின் மேதை எல் சங்கரிடமிருந்து ஒரு நாள் திலீப்புக்கு அழைப்பு வந்தது. என் இசைக்குழு எபிடமிக்ஸ் குக்காக பின்னணி, அதாவது பேக்கப் வாசிக்க முடியுமா? எத்தனை பெரிய இசை மேதை அழைக்கிறார். திலீப் புள்ள மகிழ்ந்து உடனே ஒப்புக்கொண்டாராம். சென்னையிலும் பெங்களூரிலும் எல் சங்கருக்காக மேடை கச்சேரியில் கீபோர்டு வாசித்தார் திலீப். அவருக்கு அந்த அனுபவம் மிக புதிதாக இருந்ததாம். கச்சேரிகள் வெற்றிகரமாக முடிவடைந்த நிலையில சிறுவன் திலீப்பின் காதுக்குள் முணுமுணுத்தார் சங்கர். உன்னை எனக்கு சின்ன வயசுலே தெரியும். மயிலாப்பூர்ல என் வீட்டுக்கு பக்கத்துல தான் உன் வீடும் இருந்தது. திலீப்பினால் அப்போது அதை நம்பவே முடியலையாம். அது ஒரு கனவு போல் தோன்றியது. வித்தியாசமான முயற்சிகளை செய்தாலும் ரூட்ஸ் இசைக்குழுவினால் பொருளாதார ரீதியாக தாக்கு பிடிக்க முடியவில்லை. அதனால் குழு மூடப்பட்டது. இந்த நிலையில் குடும்பத்துக்கு தேவையான பணத்தை திலீப் சம்பாதித்தானே ஆக வேண்டும். ஏற்கனவே திலீப்பின் கீபோர்டு திறமை திரைப்பட இசையுலகில் பரவி இருந்ததுனால சினிமா இசையில் வாசிக்க அவசர அழைப்புகள் வந்தது. உடனே அவற்றை ஒப்புக்கொண்டார் திலீப். அந்த பணி அவரை முழுவதுமாக அள்ளி கொண்டது. அடுத்த 9 வருடங்களுக்கு திலீப் சினிமா மற்றும் இசை கச்சேரிகளை வாசிப்பதில் மூழ்கி போனார். இப்போ மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் அப்போ கிடையாது. ஆர்கெஸ்ட்ராவில் எல்லாரும் வாசிப்போம். யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா கூட மறுபடியும் எல்லாரும் முதல்லேருந்து வாசிக்கணும். எம்எஸ்வி, கேவி மகாதேவன் மாதிரியான இசை ஜாம்பவான்களின் பெரிய ரசிகன் நான். அவங்க சொல்லுவாங்க, பழைய ஒயின் தான் எப்போவுமே சிறந்ததுன்னு. அதனால் புது ஒயின் கூட பழைய ஒயினாக மாறுற வரை நாங்கள் காத்திருப்போம் என்று சொல்லி சிரிக்கிறார் ரஹ்மான்.
மேல்நாடுகளில் இருப்பது போல் தனியாக ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோவை ஹைடெக்காக அமைக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஆழமாக மனதில் வேரூன்றியது. அதற்கு தேவையான நிறைய பணம், அதை சம்பாதிக்க வேண்டுமானால் தேவை ஓயாத உழைப்பு. அப்போது உலகளவில் பல இசைக்கலைஞர்களை போதை உலகம் ஆட்கொண்டிருந்தது. பீட்டில்ஸில் ஆரம்பித்து ஜான் கேஷ், ஃப்ரெட்டி மெர்க்குரி என்று எத்தனையோ அற்புதமான இசைக்கலைஞர்கள் போதை மருந்தின் பிடியில் சிக்கி சின்ன பின்னமாகி இருந்தார்கள். இசை என்பதே ஒருவித போதை மனநிலை தான் உருவாகுமோ, அந்த போதை மனநிலை இல்லாமல் நல்ல இசை உருவாக்க முடியாதோ என்று கூட எனக்கு அப்போதெல்லாம் தோன்றும். ஆனால் என் கண் எதிரே ஒரு இசையமைப்பாளர் இருந்தார். அற்புதமான இசை அளித்த அவரிடம் எந்த போதை பழக்கமும் இல்லை. அதற்கு மாறாக ஆழமான ஆன்மீக பிடிப்பு இருந்தது. அவரை போலத்தான் நாமும் இருக்க வேண்டும் என்று அப்போது மனதுக்குள் தீர்மானமாக முடிவு செய்தேன் என்கிறார் Ar ரஹ்மான். யார் அந்த இசையமைப்பாளர்? வேறு யார், நம்ம மாஸ்ட்ரோ இளையராஜா தான். அவரை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.